எம்ஜிஆரின் நாணயத்தை விட நூறு மடங்கு வசூலை அள்ளிய kalaigner nanayam, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் மறைந்த தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இதனை மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிட்டார். இந்த நிலையில்தான் கலைஞர் நினைவு நாணயம் சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு நாணயம் ரூபாய் பத்தாயிரத்துக்கு விற்பனை ஆகிறது. இந்த நிலையில் திமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் அதனை வாங்க ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் நேற்று முன்தினம் ஒரே நாளில் ஐநூறு நாணயங்கள் விற்பனை ஆகியுள்ளது. அவைகள் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டுள்ளது. வசதியாக இருக்கும் நிர்வாகிகள் விலை எவ்வளவாக இருந்தாலும் வாங்க ஆர்வம் காட்டுகிறார்கள். ஆனால் சாதாரண தொண்டர்களால் இவ்வளவு மதிப்புள்ள நாணயத்தை வாங்க முடியவில்லை. ஆகவே கருணாநிதி நினைவு நாணயத்தை நூறு ரூபாய் கொடுத்து வாங்க வழிவகை செய்யுமாறு தொண்டர்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில்தான் kalaigner nanayam குறைவாகவே தற்போது அச்சிடப்பட்டுள்ளது. ஆனால் தொண்டர்களின் எதிர்பார்ப்பை பார்த்து தற்போது கூடுதலாக கலைஞர் நாணயத்தை உருவாக்க திட்டமிட்டு வருகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் எதிர்பார்த்த வசூலை விட தற்போது நூறு மடங்கு வசூலை kalaigner nanayam தாண்டி உள்ளது. ஆனால் mgr nanayam இந்த அளவுக்கு விற்கப்படவில்லை. mgr நாணயத்தை ஒரே நாளில் அந்த வசூலை தாண்டி தற்போது kalaigner nanayam நூறு மடங்கு வசூலை தாண்டி கோடிக்கணக்கான வசூலை அள்ளி மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்து வருகிறது. ஆனால் சாதாரண தொண்டர்கள் இந்த கலைஞர் நாணயத்தை வாங்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். இதனால் ஸ்டாலின் அவர்களிடம் ஆலோசனை நடத்தி கலைஞர் நாணயத்தின் விலை ரூபாயை குறைப்பதற்கான வேலைகளில் திமுக முக்கிய புள்ளிகள் இறங்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி மட்டும் குறைத்தால் தமிழ்நாடு முழுவதும் kalaigner nanayam விற்கப்படும். விற்கப்பட்டால் இந்த வசூல் மேலும் அதிகரிக்கும் என்ற ஒரே காரணத்தினால் இந்த முடிவை திமுகவினர் எடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. mgr நாணயத்தை விட kalaigner nanayam கோடிக்கணக்கான வசூலை அள்ளிய தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவினரை மட்டுமல்லாமல் இந்த நாணயத்தை கடுமையாக விமர்சித்த எடப்பாடிக்கு சற்று பேரதிர்ச்சி கொடுத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது.